Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur. The world needs you.
வாரத்தின் முதல் நாளான இன்று தங்கம் விலையானது குறையுமா அல்லது சட்டென உயர்ந்து அதிர்ச்சி கொடுக்குமா என நகை பிரியர்கள் ஆர்வத்துடன் இருந்த நிலையில் இன்று தங்கம் விலை அதிரடியாக குறைந்துள்ளது. சென்னையில் இன்று ஒரே நாளில் மட்டும் சவரனுக்கு ரூபாய் ஆயிரத்தி முன்னூற்று இருபது குறைந்துள்ளது. வெள்ளியும் கிராமுக்கு ரூபாய் ஒன்று குறைந்துள்ளது. தங்கம் விலை கடந்த சில நாட்களாக ஏற்ற இறக்கங்களுடன் காணப்படுகிறது. இந்த ஆண்டின் துவக்கத்தில் இருந்தே ஜெட் வேகத்தில் தங்கம் விலை ஏறத் தொடங்கியது. இடையிடையில் சற்று குறைந்தாலும் பெரும்பாலான நாட்களில் விலை அதிகரித்தே வந்தது. இந்த ஆண்டின் முதல் நாளில் ஒரு சவரன் ஆபரண தங்கத்தின் விலை ரூபாய் ஐம்பத்தி ஏழாயிரத்தி இருநூறாக இருந்தது. ஆனால் ஒரே மாதத்தில் தங்கம் விலை பத்தாயிரம் உயர்ந்தது. அதாவது பிப்ரவரி மாதம் ஒன்றாம் தேதி தங்கத்தின் விலை சவரன் ரூபாய் அறுபத்தி இரண்டாயிரத்தை தாண்டியது. அதன் பிறகு ஏப்ரல் மாதத்தில் ஒரு சவரன் அறுபத்தி எட்டாயிரத்தி எண்பது ரூபாயாக உயர்ந்தது. மே ஒன்றாம் தேதி சவரன் எழுபதாயிரத்தி இருநூறாக இருந்தது. இதற்கு இடைப்பட்ட காலத்தில் தங்கம் விலையானது புதிய புதிய உச்சங்களை தொட்டு நகைப்பிரியர்களையும் இல்லத்தரசிகளையும் கலங்க வைத்தது. அதாவது ஏப்ரல் இருபத்தி இரண்டாம் தேதி தங்கம் விலை சவரனுக்கு இரண்டாயிரத்தி இருநூறு ரூபாய் அதிகரித்தது. ஒரு சவரன் விலை ரூபாய் எழுபத்தி நான்காயிரத்து முன்னூற்றி இருபதுக்கு விற்பனையானது. பின்னர் சற்று குறைந்தது. இப்படியாக விலை தொடர்ந்து அதிகரித்துக் கொண்டே செல்வதும் சில நாட்களில் குறைவதும் என நகைப்பிரியர்களை திணறடித்து வருகிறது. சர்வதேச சந்தையில் நிலவும் நிச்சயமற்ற தன்மை, அமெரிக்க அதிபர் ட்ரம்பின் வரி விதிப்பு உள்ளிட்டவைகளால் பாதுகாப்பான முதலீடாக தங்கத்தை கருதி தங்கத்தின் மீதான முதலீடு அதிகரிக்க தொடங்கியுள்ளது. இதனால் தங்கம் விலையானது கடுமையான உயர்வை சந்தித்து வருவதாக பொருளாதார நிபுணர்கள் கூறி வருகிறார்கள். தங்கத்தின் விலை சனிக்கிழமை சவரனுக்கு இருநூற்று நாற்பது ரூபாய் அதிகரித்து ஒரு சவரன் எழுபத்தி இரண்டாயிரத்து முன்னூற்று அறுபதுக்கு விற்பதானது. கிராமுக்கு ரூபாய் முப்பது உயர்ந்து ஒரு கிராம் ஒன்பதாயிரத்து நாற்பத்தி ஐந்துக்கு விற்பனையானது. நேற்று ஞாயிற்றுக்கிழமை என்பதால் தங்கம் விலையில் மாற்றமில்லை. தங்கம் விலையானது இன்று குறையுமா அல்லது சட்டென உயர்ந்து அதிர்ச்சி கொடுக்குமா என நகைப்பிரியர்கள் ஆர்வத்துடன் இன்றைய விலை நிலவரத்தை எதிர்பார்த்திருந்தனர். இந்த நிலையில் நகைப்பிரியர்களுக்கு இனிப்பான செய்தியாக தங்கம் விலை அதிரடியாக இன்று குறைந்துள்ளது. சவரனுக்கு ரூபாய் ஆயிரத்தி முன்னூற்று இருபது குறைந்துள்ளது. இதனால் நேற்று ஒரு சவரன் எழுபத்தி இரண்டாயிரற்று முன்னூற்றி அறுபதுக்கு விற்பனை செய்யப்பட்ட தங்கம் இன்று ஆயிரத்தி முன்னூற்று இருபது ரூபாய் குறைந்து எழுபத்தோராயிரத்தி நாற்பதுக்கு விற்பனை செய்யப்படுகிறது. இதேபோல் கிராமுக்கு ரூபாய் நூற்று அறுபத்தி ஐந்து குறைந்து இன்று ஒரு கிராம் தங்கம் எட்டாயிரத்தி எண்ணூற்றி எண்பதுக்கு விற்பனை செய்யப்படுகிறது. இதனால் தங்கம் விலை ஒரு கிராம் மீண்டும் ஒன்பதாயிரத்துக்கு கீழ் சென்றுள்ளது. இன்று வெள்ளி விலையும் குறைந்துள்ளது. சென்னையில் வெள்ளி கிராமுக்கு ரூபாய் ஒன்று குறைந்து ரூபாய் நூற்று ஒன்பதுக்கு விற்பனை செய்யப்படுகிறது.
Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur. The world needs you.
Subscribe to Oneindia and never miss an update.